மாமான் எடுங்க அப்ப மாமான்.
600, 50, 650, 700, 700.
என்ன?
அண்ணாவா அண்ணாவா அண்ணா.
ஆ?
சிலாப்பி சிலாப்பி.
10,000 ரூபா மீன் எடுத்து கொண்டு போகிறேன்.
6000 இல்லை, 4000-உம் 3000, 7000.
7,000.
7000 300 வீதம் முடியுது ஐயா.
ஓ இனி
300 நாங்கள் இப்போ எடுத்து விற்க 500 விற்க ஒரு 50 ரூபா.
அது சரி, சில 50 ரூபா மாதிரி கொடுக்கணும்.
50 ரூபாய் அப்படி வந்து இந்த அப்படி வந்து 50 ரூபாய் கேட்காது. பார்த்தா நிலப்பாடு சாமான் சட்டி வீசணும்.
இல்லை 50 ரூபா.
தந்துட்டு என்ன வடவாசியில் போகணும்.
அண்ணே, ஒரு 1000 ரூபா காசு தானே.
ஆ சரியாம்மா.
1000 ரூபா காசு.
அண்ணன்
இவ்வளோ மீனும் 1800ஆம். அப்படியா? உயிரோட நிற்குதுங்க.
இது என்ன இந்த மீன் இல்லை, நான் உங்களுக்கு தரேன். அண்ணே, கணக்கு கதைக்க வேண்டாம்.
சொல்லு.
4 ரூபா தர போறீங்களோ?
ஆ இல்லையோ, நான் கேட்ட விலை நல்ல விலை 3.
AD Vlog அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் தொண்டைமானாறு சன்னதி கோயிலுக்கு முன்னுக்கு அமைந்திருக்கிற இந்த நீரேரியில தான் நிற்கிறோம். அது இங்கே ஏன் வந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மாரி காலம் வந்தாலே, அதாவது வந்து மழை பெய்ய தொடங்கி அதுக்கு பிறகு இந்த நீர்நிலைகள் குளங்கள் இருக்கிற தண்ணி வந்து வெளியேறி பாய வலிக்கிற நேரத்தில் வந்து இந்த குளங்கள்லேருந்து வார மீன்கள் வந்து இப்படி ஓடி வந்து கடலுக்கு போகிற பகுதியில் இந்த இதில் வந்து ஒரு அணைக்கட்டு ஒன்று இருக்குது பாருங்க. இந்த கதவுகள் வந்து நெடுகலம் திறக்கிறையில் இந்த நீர்நிலைகளில் நீர் நிரம்பின பிறகுதான் திறப்பினும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நின்று இந்த மீன் வந்து பிடிக்கணும். அதில் வந்து சிப்பி, அதோட ஜப்பான், மணலை இப்படியே டைமில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு அண்ணா வீசுகிறார். ஸோ இப்படியான மீன்களை தான் இதில் பிடிக்கிறவ. இந்த டைமில் வந்து மீன்கள் வந்து இங்கே வந்து பிடிக்கிற இடம்ன்றதால சரியான மலிவான விலையிலையும் இந்த மீன்களை வந்து விற்பனை செய்யணும். ஸோ இந்த இடங்களை வந்து எப்படியான கஷ்டங்களை எதிர்நோக்கினோம், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன மீன்கள் பிடிக்கணும். ஒரு அண்ணா சொல்லியிருந்தார் என்னட்ட, இந்த காலையில் கிட்டத்தட்ட 3 மணி அப்படி இந்த குளத்துக்கு வாரேன்னு சொல்லியும், அதில் வேறங்க அப்படி உங்களுக்கு தெரியும் வந்து அப்படியே லைனுக்கு நிப்பினும். அந்த நிற்கிற இடத்துல 3 வார 2 மணிக்கு வார எல்லாரும் நிறைய கஷ்டம். அதோட வந்து காலை வந்து ஐயா நான் வீடியோ இருக்க சொல்லி கொண்டிருக்கார். காலையில் வந்து 2 மணிக்கு வந்து நின்றுச்சுன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க. நார்மலாகவே நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு குளிக்கிறத விட கொஞ்சம் கூட குளித்தால் கால் எல்லாம் வந்து அப்படியே வெள்ளையாக இருக்கும். அப்போ இவர்கள் வந்து இந்த தண்ணிக்குள்ளே நிற்கக்குள்ளே கால் எல்லாமே வந்து அப்படியே வெள்ளையாக பூத்துருக்குமாம். சில நேரத்தில் 1000 ரூபா 500 ரூபாய்க்கு கூட இந்த மீன்களை இல்லாமலும் போகும்னு சொல்லி நிறைய கவலையோடு தெரிவிச்சிருந்தோம். ஆனால் இந்த மீனவர்களுடைய பிரச்சனையும் இந்த இடத்துல என்னென்ன மீன்கள் பிடிக்கணும், என்னென்ன விலைக்கு நிறைய மீன்களை பிடிச்சாலும் ஆனால் வந்து கொள்வனவு செய்கிறதுக்கு வந்து ஆட்கள் பெருசாக இருந்தாலும் மலிவான விலையில தான் இந்த மீன்களை கொள்வனவு செய்யணும். ஸோ என்ன விலைக்கு இந்த மீன்களை விற்கணும், எந்தெந்த இடத்துல இருந்து மீனவர்களாம் வந்து மீனை கொள்வனவு செய்யணும்ன்ற வீடியோ தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு காணொலியாக தரப்போகிறேன். ஸோ AD விலாகுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தால் AD Vlog சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் திருப்ப வந்துடுவோம். AD Vlog சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ தொடர்ந்து வரணும்னு சொல்லி இருந்தால், விருப்பம் ஒன்று இருந்தால் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் போய்கொண்டிருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்டைமனாறு அந்த ஏரியில் வந்து மீன் வீசினோம். ஸோ அதை தான் வீடியோ எடுக்க போகிறோம் இன்றைக்கு. ஸோ பாருங்க, இதில் இருந்து வந்து யாழ்ப்பாண சர்வதேச நிலையம், அதாவது யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையம், அதில் கிலோமீட்டர் வந்து 7.9 கிலோ. இதில் இருந்து யாழ்ப்பாணம் ஏர்போர்ட் வந்து 7.9 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர் தான். இப்போ வந்து பாருங்கோ, அங்கால வந்து சன்னதி கோயில் தெரியுது. ஸோ இதில் இன்னும் ஒரு குட்டி கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. அப்படியே சத்தம் கேட்குதா? தண்ணி வந்து இந்த வான் கதவுன்றது திறந்து விட்டுருக்குது பாருங்க. இதில் தான் அந்த வான் கதவுன்னு சொல்லி சொல்லுவோம். இங்கால வந்து பாருங்கோ, எல்லாமே வந்து குளம், மலைக்கு தண்ணி நின்று குளம் வந்துருக்குது. இரணைமடு அங்கால வேறு கிளிநொச்சி பக்கங்கள் ஒரு அளவுக்கு திறந்து விட்டுருக்கணும் கதவுகள் எல்லாம் பாருங்க. ஓகே, இந்த பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே நேரத்தில் அறியும். ஒரு ஆள் வந்து கமாண்ட் கொடுப்பார். ஸோ அந்த டைமில் எல்லாரும் ஒரு ஏதாவது வீசுவோம். அடுத்த லைனுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்க. அந்த அவ வீசி முடிய அடுத்த லைனுக்குரிய ஆட்கள் ரெடி ஆயிடும். இப்படி இப்போ வந்து ஐயா ஒரு ஆள் வந்து மீன் வாங்குறதுக்கு நிற்கிறார். இங்கால பாருங்கோ, வீசின மீன்களை வந்து எடுக்க என்னண்டு ஐயா காலையிலே வந்துட்டீங்களோ? இல்லை,
ஓமண்ண 2 மணிக்கு 3 மணிக்கு வந்துட்டோம்.
விடிய காலை 2-3 மணிக்கே வந்துட்டீங்க.
ம்.
என்ன கதைக்கு ஒரு மாதிரி பார்க்குற அடிக்க போறீங்களோடக்கா?
இல்லை என்ன இப்படி தான் என்ன கதை கட்டு போட்டு இப்போ போன இடத்துக்கு கொண்டே போடா நாட்டு நிலைமை கிட்ட அடுத்தவன் இல்லை என்ன போடுறான் நீங்கள் போடுறீர்கள்.
ம்.
சிலாபி சிலாபி சிலாபி.
இல்ல.
இதுல இல்லை, வெத்தில வாக்கு போடுவேன். என்ன விலை சொல்லுங்க மாமா. பாப்பா சீக்கிரம்.
5000 ரூபா தாங்க ஒன்று.
எத்தனை பேரும் சொல்லுங்க பாப்பா.
அதை பற்றி தெரியாத 5000 ரூபா தாங்க.
இது கடைசி ஒரு
நீங்கள் கிலோ எங்களுக்கு வேணா
ஆ என்ன விளையாடுறீல்ல நீங்கள்?
15 அப்புறம்
தூக்கி பாருங்க நீங்கள் என்ன
30 கிலோ
தராசை கொண்டாங்க.
என்ன விளையாடுறீங்க? 30 கிலோ வரையில்லைன்னா மீன் அப்படியே சும்மா கொண்டு வாங்க. கடா வரைய கொண்டு வாங்க சும்மா. என்னென்ன என்ன கேளுங்க
என்ன நீ சொல்லு, இதுக்கு எந்த கேட்டதா சரி.
அதுதான் அவர் இப்படித்தான் சொல்றார். அவர் 4500 கேட்டும் கொடுக்காம இருக்கார்.
கேளுங்க கேளுங்க நீங்க கேளுங்க.
அடிக்க தெரியும்.
ஐயா வந்து மீன் வாங்கி கொண்டு போறாரு.
அதிகாரம் இல்லை, கை வைக்கிறதுக்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை, எவருக்கும் அதிகாரம் இல்லை கை வைக்கிறதுக்கு.
மூன்றரை சொல்லுங்க.
அண்ணா கணக்கு கதைக்க வேண்டாம். 4 ரூபா தர போறீங்களோ?
சைஸை பேரப்பா, மீன் சைஸை பேரப்பா. 3 மீனை வச்சுட்டு 5 ரூபா சொல்லு.
துடிக்குது என்ன பாருங்க.
4 ரூபா தாராண்டா சொல்லுங்க, இல்லைண்டா விடுங்க. அது அப்படியே தண்ணிக்க விடுங்க. நான் கூலர் விட்டு.
மூன்றரை
இல்லை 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 இல்லை, நாலு நான் கொடுக்க
சரி, கொண்டாங்க கொண்டாங்க. இப்படி மாமா, அப்படி இந்த சிலாப்பிய பாப்போம். மாமா மாறு மாமா மாமா என்ன மாமா வீசணும். கொட்டு மாமா மாமா எடுங்க. அப்ப மாமா பாப்பா மாமா வெளில சைஸ் அடுப்போம், இல்லை அடிவிடுவோம். மாமா சொல்லுங்க சொல்லுங்க.
கேளுங்க, அது ஒரு தூக்கி பாருங்க. அதே மாதிரி
அது அது
ஒரு கா தூக்கி பாருங்க.
இது இப்படி நிமித்த வருது
என்ன என்ன கேட்க முடியும்?
கேளுங்க.
மாமா.
வெள்ளம் வெள்ளம் கல்லுல பார்த்து கொண்டு வா.
மூன்று நல்ல
சரியா? அண்ணா
மூன்று நல்ல விலை அடிச்ச விலை மாமா. அப்படி காசு அப்படிங்க மாமா. ஒரு 1000 தாங்க.
இல்லையா? 1000 இல்லை இல்லையா?
என்ன என்ன யாரும் விற்கிறது 12.
இல்லை, ஒரு தடவை
5000.
மாமா என்ன மாமா
அண்ணா.
எங்க உங்களை
இந்த சொட்டு எடுக்கணும்.
தந்துட்டு என்ன வடவாச்சியில் போகணும்.
அண்ணே ஒரு 1000 ரூபா காசு தானே, 1000 ரூபா காசு தானே.
அங்க என்ன
யாருக்கு?
உங்க அந்த வியாபாரி.
இம்ப நினைக்கிறாரா? சரி மாமா, சரியாமா?
ஓ ஓ கொடுத்துட்டாங்க. கேட்டு.
பெரிய பரவாயில்ல கிடக்கு.
அண்ணன் சரி அண்ணா. நான் இந்த கடை பார்த்து அது வேறு மாட்டேங்க, பயப்படக்கூடாது.
ஓ
அவர் எல்லாம் சாப்பிடணும், எல்லாம் உழைக்கணும், எல்லாம் கஞ்சி குடிக்கணும்.
ரெண்டு கேட்டபடி கிடக்கு போல கிடக்கு.
இவ்வளோ மீன் 2000 ரூபா கேட்டபடி இருக்கும்.
ஓகே போட்டா.
என்ன சொல்ல, கடை எடுக்கக்கூடாது, போய் சொல்லக்கூடாது. அப்படியே சாப்பிடணும், நல்ல வழிக்கு போகணும், தீய வழிக்கு போகக்கூடாது.
அது சரி.
வாங்கண்ணா வாங்கண்ணா
என்ன நீங்கள் சந்தையில் கொண்டு வியாபாரம் செய்யறது இல்லாட்டி ஊருகளில்? எந்த சந்தையில் விற்கிறீங்க?
என்ன விலை?
ஊரு ஊர் ஊர் தான்
ஊருக்குள்ளே, ஊர்களில் கொண்டு விற்கிறீங்க. என்ன ஒரு கிலோ என்ன விலை?
கொண்டு இப்போ எங்களுக்கு இப்போ கணக்கு படி ஐயா அந்த மீன் அப்படி 300 வீதம் முடி விழுதாகும்.
6000 ரூபா மீன் எடுத்து கொண்டு போகிறேன்.
ம்
6000 இல்லை, 4000 3000 7000 7000 300 வீதம் முடியுது ஐயா.
ஆ ஆ 7000 ரூபா.
ம்
ஓ எங்க
300 நாங்கள் இப்போ எடுத்து விற்க 500 விற்க ஒரு 50 ரூபா நிர்வாகிக்கு போனாலும் 150 ரூபா ஏறும்.
150 ரூபா. அது
ஏன்னா மக்கள் சனம் கொஞ்சம் கஷ்டம்தானே.
அது சரியோ, எல்லாத்தையும் பார்க்கத்தானே ஒன்று.
பாவங்கள் அதை விற்று தான் அண்டண்டா உழைச்சி அண்டண்டா சாப்பிட்றது நாங்கள் 200 ரூபாய்க்கு வந்து கேட்குங்கள், 300 ரூபாய்க்கு வந்து கேட்குங்கள்.
ம்
பாவம் சனம்.
அது சரி. சில 50 ரூபா மாதிரி கொடுக்கணும்.
50 ரூபாய்க்கு அப்படி வந்து அந்த அப்படி வந்து 50 ரூபாய் கேட்காது. பார்த்தா நிலப்பாடு சாமான் சட்டி அது பாவங்க.
இல்லை 50 ரூபா மாதிரி கொடுக்க வேண்டி வரும்.
அது என்ன கொடுத்தா தான் நாங்களும் அங்கே நாலு வாடிக்கை பார்த்து வந்துருக்கோம்.
அது சரி, உண்மைதான்.
மாமா ஐயா கேட்டு எடுத்து உங்களோட எடுத்து நாங்கள் உங்களுடைய
1600.
1600 மீன் என்ன? இல்ல பிடி இல்ல இதுல. ஆ நீங்கள் அந்த 1600
அடிபட
பெரிய மீன் இல்லை எனக்கு. நான் தண்ணி கவர்றேன் உங்களோட சரி வராது. கேள்வி சரியில்லை. கேள்வி வாய்ச்சி கொள்ளு, கேள்வி வாய்ச்சி கொள்ளு. 1000.
எவ்வளவு? 1500.
இவ்வளோ மீனும் 1800ஆம். அப்படியா? உயிரோட நிற்குது மீன்.
ரைட் ரைட். என்ன மாதிரி?
2000 ரூபா உடனடியாக எடுக்கலாம். 2000 ரூபாண்டா. பாய் பாய் பாருங்க.
2500 ரூபாயில இருந்து 2000க்கு வந்து நிக்குது. 2000 ரூபா கொடுக்கட்டா இல்லாட்டி வைக்கட்டா?
இதை வச்சிருந்தால் கரையாறதுக்கு ரெண்டா புடிச்சு விட 1000 கொடுத்தாலும் கரையாறதுங்களா?
ஆ
அடுத்த வேலையுங்க. ஆட்டை என்ன
இப்ப போன விலைக்காவது
ஆட்டை மலிவுது சீலட்டி அது கிடக்கட்டும்.
சீலன் நான். ஆ நான் கரியாடுறதுக்கு 4000க்கும் பீப்பன். அப்படி நாலா பிரிச்சுட்டேன்.
கரியாரம் நிற்கிறீங்களோ?
ஆ
கரியாரம் நிற்கிறீங்களோ?
கறியாருக்கு நல்ல மலிவு.
சரி என்ன 500 ரூபா தாங்க, 500 ரூபா தாங்க, மினக்கிற வேண்டாம். எடுத்து எடுத்து போடுங்க, கொண்டு வாங்க.
எல்லாம் கரைக்கு தானே, வியாபாரி இடம் கொண்டே கடைக்கு தானே விற்கிறது.
இதுல வந்தால் எங்களுக்கு கமிஷன் இல்லாம அப்படியே வாங்கி கொண்டு போவியல்.
ஐயா அது சரியா.
அதுல அவைகள்
கமிஷன்
என்ன யூடியூப் சேனல் வச்சிருக்கிறீர்கள் உங்களுக்கு அவர்
800, 850, 850 கேளுங்க. 900, 900. இந்த
எவ்வளோ? 800 வரும். 800 ரெண்டா என்ன 2500 1500. அண்ணன் 1500 கேட்டு நிற்கிறேன். அண்ணன் 1500 2000 மட்டும் கொண்டு போனேன். அண்ணன் 2000 மட்டும் கொண்டு போனேன்.
எத்தனை கிலோ வரும்?
தூக்கி பாருண்ணே.
கொட்டட்டா அண்ணா, அண்ணா கொட்டட்டா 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 கொட்டட்டா.
கொட்டுங்க கொட்டு கொட்டியாச்சு.
ஓடியா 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 கேளுங்க.
எங்களை வீடியோ எடுத்து போட்டு சம்மதம் இல்லாம மீனே இங்க இந்த குரல் வருது.
உங்களை யார் வீடியோ எடுக்கிறது?
நான் போட பெட்டிஷன் போட யூடியூப்புக்கு டக்குன்னு காப்பி ரைட்ஸ் அடிப்பேன்.
போடுங்க.
நான் ஒரு ஐடி ஸ்டூடெண்ட்ஸ்னா நீங்கள் எனக்கு தெரியும், எல்லாம் தெரியும்.
என்ன ரைஸ்?
நான் உங்களோட சும்மா பம்பல் விடுறேன்.
ம் நானும் பெம்பளுக்கு தான் சொன்னேன்.
இல்லை இல்லை, அந்த இந்த கதையில் பம்பல் வராது, எனக்கு தெரியும். ரைஸ் யாரு
என்ன
சின்ன மீனா
ம்
கிலோ? இதுதான் நான் கறி கறி இதுதான் டேஸ்டா இருக்கு.
பப்ளிக் ப்ராப்பர்ட்டிக்கு முதலாளி யாருன்னு?
வெற்றிகரமாக எங்கள் பலகை மீண்டும் தண்ணிக்கு விடுகின்றார்.
கஷ்டப்பட்டு ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிருக்க, அதே மாதிரி தண்ணி கவரண்டா அந்த ஆள் என்னது
விடமாட்டோம். நீ
என்னது சிலாப்பியா? குஞ்சு மீன் என்ன?
சின்ன ஒன்றரை.
ம் நேரமாக ஆக பாருங்க, இதில் ஆட்கள் வந்து கூடுது. வியாபாரி மேலே இந்த மீன் கரைக்கு வாங்குற ஆட்கள் எல்லாம் வந்து கூடிக்கொண்டிருக்குது பாருங்க.
ஆ எடுங்க எடுங்க, நல்லா எடுத்து போட்டு போடுங்கோ. எங்களுக்கு நிவாரணம் தராங்க. உழைக்கிறேன் தின்றேன்.
இப்படியா கதைக்கிற என்ன ஐயா நீ?
என்ன உள்ளதான் சொல்றோம். இதுக்கு நிற்கிறோம்,
ஐயா நீங்க அதை பிடிங்க முதல்.
நாங்களே தான் உங்களை எடுக்கலையே முகத்து.
இங்கேயும் நிற்கிறோம், ஒரு ரூபாயும் பஞ்சம் இல்லை. என்ன அன்றாடம் என்னவோ உழைச்சி தின்றாங்க. எத்தனை பேர் வேலை வெட்டிலாம் இருக்கான் தெரியுமா உங்களுக்கு? இல்லையா?
நீங்களே இப்படி சொல்லிக்க அப்ப நாங்க என்ன செய்யறது?
ஆயிரமாம் 900ஆம் 900ஆம்.
இவ்வளோ மீனும் 900.
இன்பண்ண 1000 தர போறியா? ஆயிரமாம் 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 ஆயிரமாம். அங்க கூட கூட பட்டையை கொண்டாண்ணே. விடுங்க விடுங்க, சைக்கிளை விடுங்க, வாகனத்தை விடுங்க. அடிக்க போறாங்க. கொண்டாடியா இன்பண்ண கொண்டாடியா.
1800 1800.
550 600 650 650 650 இன்பண்ண 650 650 650.
என்னது இவ்வளோ மீனும் 650. இப்போ கூறப்படுது.
உருக்கி விடுறேன் காது வலிக்க.
அதை எடுத்து கொண்டு வாசத்தான். இது ஜப்பான் இல்ல சிலாபியா. 700 700 கொட்டட்டா. பழுதுபட்ட மீன் போலடா பாருங்க.
ஆமா ஆமா
நான் போடணும் உங்களை போடுறேன்.
750 750.
600 650 700 700 700 700 700 750 750 750.
50 50
இந்த இதே இதே
துடிக்க துடிக்க கேளுங்க வியாபாரி.
500.
சரி,
மீன் எடுக்கணும்
என்ன வா வா.
ஐயா. அப்புறம் பெட்டி கவுட திருப்பி ஒரு வேக்கில் எடுக்கிறீங்க. ஆ கொடுக்க போறீங்க ஒரு ஆள்.
எனக்கு
எப்படி யாருக்கு
வியாபாரிமா டிகிரி முடிச்சு தான் வருவாங்க.
ம்
அது அண்ணன் 4 லட்சத்துல நீங்கள் அங்க கலண்டர் பார்க்க தேவையில்லை, இவங்க சொல்லுவாங்க.
நாங்கள் வேலைக்காரர் தம்பி, எங்கள் சைவாக இதில் நம்மளுக்கு தெரியும் எங்களுக்கு. அது இதெல்லாம் போடுறேன் அப்புறம்
ஆனா உள்ள இருக்க பச்சை கலர்
ஆள் தெரியாத சத்தம் பெறும் என்ன? ஆள் தெரியாத சத்தம் பெறும்.
சத்தம் வருமோ?
ஆள் வராது.
இல்லை எந்த குறை குழம்பு தெரியும் மேடம்.
ஆள் வர
ஏன்னா உங்களோட குரல் இங்கே எல்லாருக்கும் தெரியும் தான்.
முடக்கிறது என்றால் எந்த நாளும் முடக்கிறது.
நாங்கள் எடுக்கல இல்லையோ. ஃபோன் பண்ண வந்தளுக்கு ஷர்ட் ஆத்திரம் இல்லை.
எப்போ போன் காய்ச்சிங்க?
ஃபோன் காய்ச்சா வந்து எடுக்கிறோம் நாங்கள். எப்படி
அதான் இவர் பச்சை கலர் என்னையா உள்ளுடவும் போட்டு உள்ளுடவும் போட்டு போட்டு என்ன இந்த மீன் இல்லை.
அவங்க ஃபேஸ்புக்கில் போட போகிறாங்க அவங்க.
நான் உங்களுக்கு தரேன் 1700 ரூபா. அங்கால முத்துருவன் மீன்.
எல்லாம் வந்து இந்த அண்ணாரால் மீன் பிடிச்சிட்டார் பாருங்கோ. இந்த மீன் கொண்டு வர்றார். மீன் அம்பிட்டா வந்து கரையில தான் வந்து தெரிக்கணும். கடலுக்கு வச்சு கடல் மீன் குளத்துக்கு வச்சு தெரிக்கிற கஷ்டம் தானே. ஸோ பாருங்க, இந்த இவருக்கு இல்லை மீன் எல்லாம் அதிர்ஷ்டம் தான். இந்த ஐயாவுக்கு மீன் பட்டுருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீசுறதுக்கு ரெடியாக நிற்கணும் எல்லாரும். இந்த மீன் கொக்கு ஒரு பறவை ஒன்று வந்து மீன் எடுத்துகிட்டு போகுது பாருங்க.
நீ எங்க வீசப்படாதுங்க? இங்க வீச மாட்டா. வா, அங்க ஈரப்போ வா. அப்ப வா, இதுக்கு இங்கால வா.
ஆனால் என்னத்தை பார்த்து நான் வீசுவீனம்?
இதுக்கு வலை விடுங்க ஐயா.
ஓகே, இந்த பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே நேரத்தில் அறிவிக்கணும். ஒரு ஆள் வந்து கமாண்ட் கொடுப்பார். ஸோ அந்த டைமில் எல்லாரும் ஒரு இதாக வீசுவீனம். அடுத்த லைனுக்கு ரெடி ஆகிட்டு பாருங்க. அந்த அவ வீசி முடிய அடுத்த லைனுக்குரிய ஆட்கள் ரெடி ஆயிடும்.
இந்த
சரி, 1000 ரூபா.
ரெண்டு தருவீங்களோ?
ஒன்றே இல்லை.
ஒன்றரையோ?
அண்ணா 2000 ரூபா கேட்டவே அவர் 1500 ரூபா கேட்டோன்னா கொண்டு போய் வைக்கிறார் பாருங்க. நாம
அதுதான் எனக்கு தெரியல, எனக்கு கொஞ்சம்.
அண்ணா 5000 ரூபா உடைக்கலாமே. என்ன காசு வேணுமா? ரைட்டா? வேண்டாம், காசு வேணுமா? ரைட்டா?
ஒரு 10,000 காசு.
நூறு நூறு ஆச்சுதான்.
100 வேணும்.
மாமா கூட கொஞ்சம் போடுவோம். என்ன மாதிரி இதை பாருங்க, பெரிய மீன் கிடாக்கு.
அட நாங்கள் கொஞ்சம் வண்டி வந்து அதான் நான் உங்களுக்கு மீன் எடுத்து
நீங்கள் என்ன
வேண்டா வீடியோ காட்டுறேன் பாருங்க. ஒரு வீடியோவில் முகம் இல்லை.
சைஸ் பாருங்க.
சின்ன கிடக்கு.
இந்த பாருங்க, மீன் எறிஞ்சிட்டு மீன் பிடிக்கணும் பாருங்க.
என்ன மாமா ரெண்டு நாடகம் போடுங்க.
அடே உனக்கு கொடுக்காண்டான்னு எடுத்தான். எந்த மீனை 3000க்கு எடுத்து போட்டார். அப்ப 2000 கொடுத்துட்டேன்னா
எடுக்கணும் எடுக்கணும். நான் ரெடு உழப்பேன்.
நினைக்கிறேன் டேர்னின் படி தான் வீசினோம். அப்படி ஒன்றா முதல் 4 பேர் வீசினா அப்புறம் மிச்ச 4 பேர். ஓகே, டேர்னின் படி தான் வீசுகிறேன். எல்லாமே அதிர்ஷ்டம் தான். அன்னைக்கு மீன் நம்பிட்டு இருக்குது பாருங்க. பாருங்க, பார்த்து கொண்டிருக்கணும். மீன் வர்ற ஒரு சுவடு வந்து அவைக்கு தெரியுமென்று நினைக்கிறேன். டக்குன்னு அப்படியே எல்லாரும் சேர்ந்து வீசுவினும். மீன் நம்புறது அம்பிடாது கடவுள் கையிலான் இருக்கு பாருங்க. அதோட கொக்கும் வந்து வேணுமெண்டா நிற்கிது பாருங்க. கொக்கும் மீனை தான் பார்த்து கொண்டு நிற்கிது. அண்ணாக்களும் மீன் தான் வீசுறதுக்கு பார்த்து கொண்டு நிற்கிது.
ஆ இல்லையா?
இல்லை, மீன்கள்.
நான் கேட்ட விலை நல்ல விலை 3. ஓ உண்மையா? நீங்கள் நல்ல நல்ல விலை மாமா.
கிடக்கல்ல காசு 1000 ரூபா. அது 1000 ரூபா.
என்ன மாதிரி
நான் அவர் என்ன கேட்குறேன்?
மீன்கள்
இல்லை, நல்ல விலை. மூன்று மூன்று தான் மூன்று நல்ல விலை ஐயா.
இல்லை.
உழைப்பி
அண்ணியா, அது கூலக்காரனுக்கு இல்லை, கூலக்காரனுக்கு கொடுப்போம்.
நல்ல மூணு மூன்று தரலாம்.
இவ்வளோ மீனும் 3000 ரூபா கேட்குறா ஐயா இல்லையா?
கூட அப்போ நாங்கள் சாப்பிட்றேன் இல்லையா? கூட நான் சாப்பிட்றேன். ஆ பேருக்கு கூப்பிட தெரியும்.
மீன்கள் அந்த
எடுக்க இல்லையா? எடுக்க இல்லையா?
அது கைது மீன்கள்.
மூன்று தரலாம். அவ்வளோ.
பார்த்தீங்கன்னா மீனை பார்க்காம அப்படியே வீசினோம் பாருங்க. எத்தனை வீச்சு வேலை ஆரம்பிக்கணும்னு சொல்லி பாருங்க.
கொண்டு கொண்டு போ.
இது பாருங்க, வந்து மீன் பிடிச்ச மீனெல்லாம் இப்படித்தான் அப்படி உயிரோடு இருக்கிறதுக்காண்டி வலையில கட்டி போட்டு கல் ஒன்றை வச்சு கரையில் கட்டி விடணும் பாருங்க. கயிறு கட்டாட்டி அப்படி போயிருமே நானே. வாய் கட்டி இருக்கும், எல்லாம் இழுத்து கொண்டு போச்சுன்னா நீந்தி கொண்டு போடுவேன் எல்லாம் சேர்ந்து. ஒற்றுமையாக பலம் தெரியும் தான் ரஜினா. இல்லை என்ன மீன் வர்றது பார்த்து வீசுறோம்னா இல்லை சும்மா வீசுறதோ? சும்மா வீசுறது என்ன? எல்லாம் ஒரு குருட்டு லக் தானே என்ன? எல்லாம் ஒரு கஷ்டம் தானே என்ன? மீன் வந்து பிடிச்சா தான் வீட்டை சாப்பாடு என்ன? சரி பாருங்க, இதில் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ மீன் வர்றது வராது தெரியாது.
என்னண்ணா பாருங்க, பார்த்து கொண்டிருக்கார் அண்ணா. இந்த பதுங்கி நிற்கணும். ஒரு இதை பார்த்து எல்லாருமே ஒரே நேரத்தில் எறிவினம், வீசுவினம் பாருங்க. ஒரு அண்ணா ஹெல்மெட்டையும் போட்டுக்கொண்டு நிற்கிறார். சரிங்க. இங்கால வயல்கள்ல இருந்து தண்ணி வந்து இப்படியே குளங்கள் எல்லாம் நிரம்பி இப்படியே வந்து கடலுக்கு போகுது. இதில் வந்து அணைக்கட்டுகள் இருக்கு பாருங்க. இந்த அணைக்கட்டுகள் நின்று தான் மறைச்சு வர மீனை வந்து வீசினோம். இவ்வளோ மீன் 300 ரூபா.